முடக்கப்படவுள்ள ஏழு முக்கியஸ்தர்களின் சொத்துக்கள். ராஜபக்சர்களுக்கு எதிரான நகர்வை ஆரம்பிக்கும் அனுர தரப்பு. சில நாட்கள் மட்டுமே அவகாசம். அனுரகுமாரவுக்கு ஒரு தடவையே தோல்வி, ஜப்பானிய பிரதமர். அரசியலிலிருந்து முழுமையாக ஓய்வு பெற தயாராகும் மஹிந்த. புதிய கூட்டணிக்கு தலைவராகிறார் ரணில். நண்பர்களுடன் மது விருந்து, இறைச்சி எடுக்க வீட்டிற்கு சென்றவருக்கு நேர்ந்த அதிர்ச்சி. முல்லைத்தீவில் மர்ம நபர்களால் யாழ்ப்பாண ஆசிரியர் ஒருவருக்கு நடந்த அதிர்ச்சி சம்பவம். தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு அமைய தீர்மானம் எடுப்பதாக ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. அரசியல்வாதிகள், பொது அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் உட்பட ஏழு பேரின் சொத்துக்களை முடக்கும் வகையிலான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி இந்த ஏழு பேரும் சொத்துக்கள், வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்புறுதிகளை பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஏழு பேரும் அவர்களின் சாதாரண சம்பளத்தில் வாங்க முடியாத அளவுக்கு அதிக சொத்துக்களை எப்படி சம்பாதித்தார்கள் என்பது குறித்து ஆணைக்குழு விசாரணை நடாத்தி வருகிறது. இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்களில் சிலர் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் மூலம் சொத்துக்களை பெற்று வந்ததாக கூறுவது முற்றிலும் பொய்யான கூற்று என்று ஆணைக்குழு தரப்பு தெரிவித்துள்ளன. கடந்த அரசாங்கத்தின் இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் தாம் சில சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்பதை விளக்க முடியாமல் உள்ளனர். கருவா தோட்டத்தில் சொகுசு வீடு மற்றும் நிலம் வாங்கியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சரின் சாரதி ஒருவரை பற்றியும் விசாரணை நடாத்தப்பட்டு வருகிறது. இதேவேளை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பலரின் பதினாறு வங்கிக் கணக்குகள் மற்றும் ஐந்து காப்புறுதிகளை முடக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் மேலும் மூன்று மாதங்களுக்கு நீடித்துள்ளது. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் தனது நெருங்கிய சகாக்களின் பெயரில் வாங்கியதாக கூறப்படும் ஏராளமான சொத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. நாமல் உள்ளிட்ட ராஜபக்சர்கள் செய்த அனைத்து மோசடிகளும் இன்னும் சில நாட்களில் வெளியில் கொண்டு வரப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தாம் வங்கியை உடைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்தேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என நாமல் ராஜபக்சர் கேட்கின்றார். இவர் போன்ற சிலருக்கு நான் கூறுகின்றேன், இன்னும் சில நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணை முறி மோசடியில் பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாது நாமல் உள்ளிட்ட ராஜபக்சர்கள் நாட்டில் திருடியவை, வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருப்பவை, காணிகளை திருடியவை, பங்கு சந்தைகளில் இட்டவை என அனைத்தும் காண்பிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு அனுரகுமார திசாநாயக்க இரண்டு தேர்தல்களில் மாத்திரமே போட்டியிட வேண்டியிருந்ததாகவும் தாம் ஜப்பானின் பிரதமராவதற்கு ஐந்து தடவைகளாக போட்டியிட வேண்டி ஏற்பட்டதாகவும் ஜப்பானிய புதிய பிரதமர் சிகரு இசிபா தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் ரொட்னி பிரேராவை ஜப்பானிய நாடாளுமன்றத்தில் வைத்து சந்தித்த போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தமது வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போதே ஜப்பானிய பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார முதல் தடவையில் தெரிவு செய்யப்படவில்லை என்பது மோசமானதல்ல, தாம் ஐந்து முறை பிரதமர் பதவிக்காக முயற்சிக்க வேண்டியிருந்தது என்று ஜப்பானிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலிருந்து முழுமையாக ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மஹிந்த தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலிலிருந்து ஓய்வு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. சமகால அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மஹிந்தவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாரம்பரிய அரசியல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் இந்த முடிவிற்கு காரணமாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் மஹிந்த ஆட்சியில் அங்கம் வகித்த பலர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். கடந்த ஆட்சியின் போது இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு மஹிந்த அரசாங்கமே காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா முன்வைத்த நிபந்தனைகளான ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சமகி ஜன பலவேகாக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என்றார். மேலும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசா ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதனை ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவர் குழப்புவதாக குற்றச்சாட்டுகள் வெளியிடப்பட்டிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ஒருவர் இந்த பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொண்டதன் பின்னரே இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தலைமையிலான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் உயர்மட்ட தலைவர் ஒருவர் பேச்சுவார்த்தைகளில் இணைந்து கொண்டதன் பின்னர் முரண்பாடு வெளியாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கண்டி கெமினுபுர பிரதேசத்தில் முரஓயாவை கடக்க சென்ற நபர் ஒருவரை முதலை ஒன்று பிடித்து இழுத்து சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இச்சம்பவம் கடந்த நான்காம் திகதி மாலை வேளையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் கெமினுபுர பதவி ஸ்ரீபுர பிரதேசத்தில் வசிக்கும் அறுபது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உயிரிழந்த நபர் கடந்த நான்காம் திகதி மாலை நண்பர்களுடன் இருவருடன் மொரோயாவை கடந்து ரஞ்சித் மங்கட பகுதியில் மது அருந்தியுள்ளார். இதன்போது வீட்டுக்கு சென்று இறைச்சி கொண்டு வருவதற்காக மீண்டும் ஆற்றை கடந்த போது அவரை முதலை பிடித்து சென்றுள்ளது. நபரின் உடலின் ஒரு பகுதியை முதலை தின்றுவிட்டதை அவதானித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஸ்ரீபுர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவில் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் மோட்டார் சைக்கிள் மர்ம நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து சக ஆசிரியர்களின் உதவியுடன் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட போதும் ஆசிரியர் தங்கியிருந்த வீடு பகுதியளவில் எரிந்துள்ளது. இதேவேளை விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிளும் பாவிக்க முடியாத வகையில் முழுமையாக எரிந்து சேதமடைந்துள்ளது. இச்சம்பவம் முள்ளியவளையில் பிரபல பாடசாலையில் கற்பிக்கும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆசிரியரின் வீட்டிலேயே இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த ஆசிரியருக்கும் உயர்தர மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்த நிலையில் குறித்த மாணவனை பாடசாலையில் இருந்து இடைநிறுத்தப்பட்ட பின்னர் மீண்டும் மாணவனை பாடசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டவாறு தீர்மானங்களை எடுப்பதே தமது நோக்கமாகும் என சுட்டிக்காட்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் உரிய மறுசீரமைப்புகளை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் திசாநாயக்க ராமஞ்சபீட மகாநாயக்க தேரிடம் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சனிக்கிழமை காலை நாரஹேன்பிட்டி பகுதியில் உள்ள ராமஞ்ச பீடத்திற்கு சென்று இலங்கை ராமஞ்ச பீடத்தின் மகாநாயக்க தேரர் வனமகுலவே விமலநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். அனுநாயக்க தேரர்கள் பதிவாளர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர் இதன்போது கலந்து கொண்டிருந்ததோடு அவர்கள் செத்பிரித் பராயணம் செய்து ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கினர். அதனையடுத்து ஜனாதிபதி தற்போதைய பொருளாதார அரசியல் நிலைமைகள் குறித்து மகா சங்கத்தினருக்கு எடுத்துக் கூறும் வகையில் சிறிது நேரம் கலந்துரையாடினார். தூதுவர்களை நியமிக்கும் போது கற்று அறிவார்ந்த வெளிநாடுகளில் இந்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பொருத்தமானவர்களை நியமிக்குமாறும், ஆளுநர்களை நியமிக்கும் போது அரசியல் நோக்கங்களுக்காக அன்றி பொறுப்பானவர்களை நியமிக்குமாறும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டனர். அதேபோல் அமைச்சுக்களில் செயலாளர் பதவிக்கும் பொருத்தமானவர்களை நியமிக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தினர். ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான குழுவினர் மீது வைத்த நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் வகையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு மகா சங்கத்தினர் ஆசி ஜனாதிபதிக்கு கிட்டும் என வனமகுலவே விமலநாயக்க தேரர் தெரிவித்துள்ளார்.